சத்தம் கேட்கல. நான் பேசுறது கேட்குதா? கேட்குதா? நல்லா இருக்கீங்களா? சரி, முதல்ல கேள்வியை கேட்கவா பரிசை சொல்லவா? கேள்வியை கேட்கவா பரிசை சொல்லவா? பரிசு. சிஸ்டர்ஸுடைய மேலான வேண்டுகோளுக்கு இணங்க பரிசை சொல்லிடுவோம். சரிதான்? அம்மா தான் சொன்னாங்க, பரிசு தான் கேட்டாங்க. சரி, பரிசு ஒரு லட்சம் ரூபாய். பரிசு எவ்வளவு? சத்தமா, பரிசு எவ்வளவு? ஒரு லட்சம் ரூபாய். அப்போ கேள்வி ஈஸியாக இருக்குமா? கேள்வி ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமா? அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அந்தோனியார் முன்னாடி வந்தாச்சு, எல்லா கேள்வியும் எப்படி இருக்கும்? ஈஸியாக தான் இருக்கும். சரி, கேள்வி கேட்கட்டுமா? சொல்கிறவங்களுக்கு எவ்வளவு? சொல்கிறவங்களுக்கு எவ்வளவு? கன்ஃபார்ம். நான் நான் நம்புகிறேன், நீங்கள் நம்புறீங்களா இல்லையா? நம்புகிறோம். ரைட். அப்போ கேள்வி கேட்கட்டுமா? சரி, அந்தோனியாருடைய புகழ் மாலையில் அந்தோனியாருக்கு எத்தனை பேர்கள் கொடுக்கப்படுகின்றன? போச்சா? வெரி சிம்பிள் கேள்வி. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம அந்தோனியாருக்கு என்ன செய்கிறோம்? புகழ் மாலை பாடுதோமோ வாசிக்கமோ? பாடுதோம் பாடுதோம். ரைட். அப்போ எத்தனை இடத்துல அந்தோனியாரை நம்ம அந்த இடத்துல போற்றி பார்க்குறோம்? நீங்கள் யார்ட்டனாலும் கேட்டுக்கலாம், சிஸ்டர்கிட்ட கேட்டுக்கலாம், பின்னாடி பெரியவங்க இருக்கிறாங்க கேட்டுக்கலாம். பதிமூணு இடம். பதிமூணு தானா? தவறு. ஆ, அடுத்து ஒரு லட்ச ரூபா. கேள்விக்கு பதில் வந்து ஒரு லட்ச ரூபா. எத்தனை இடங்கள் சொல்லப்படுகிறது? அந்தோனியாரை போற்றி புகழ்ந்து எத்தனை இடங்கள் சொல்லப்படுகிறது? பதி சத்தமா சொல்லுங்க. பதினேழு. மிக சரியான தவறான பதில். ஆ சிஸ்டர் ஒரே ஒரு லட்ச ரூபா கிடைச்சிருமோன்னு ஒரு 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 ஆஃப் மைண்டு போயிட்டு வந்துட்டாங்க. என்ன thank you sister. என்னவா இருக்கும்? சும்மா பின்னாடி ஒரு ட்ரை பண்ணுங்களேன். எவ்வளவு? முப்பத்தி ஆறு. என்ன கணக்குன்னு தெரியல. பதிமூணு பதிமூணு பதிமூணா? ஒரு ஒரு பதிமூணு தவறுன்னு சொல்லிட்டாரு சிஸ்டர். நெருங்கி வந்தால் அதுவும் தவறுன்னு சொல்லியாச்சு. அடுத்த சிஸ்டர் ஃபாதர் கண்டிப்பாக ஒரு முப்பத்தாறுக்குள்ளே தான் ஃபாதர் இருக்கும் அப்படிங்க. நெருங்கி வந்துட்டீங்க, தவறான பதில். சரியா? சரி, இதுக்கு மேலே போனால் பிரசங்க நைட்டு பத்து மணி வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். அதனால் ஒரு லட்சத்தை நானே கொண்டு போயிடலாமா? எதான ஃபாதர் உங்கள் எண்ணமே, நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு கொண்டு போயிருவீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? சரி, ஒரு லட்சத்திற்கான பதில் என்ன அப்படின்னா இருபத்தி எட்டு. எவ்வளவு? முப்பத்தாறு சொல்லிட்டேன் ஃபாதர். ஒரு எட்டை குறைச்சின்னா கரெக்டாக வந்திருக்கும். ஒரு பன் ஆ இருபத்தி ஏழு ஒரு ஆள் சொன்னாங்க, பட் இருபத்தெட்டு. சரிங்களா? மிக சரியான பதில். சரி, அன்புக்குரியவர்களே, அந்தோனியாருடைய இரண்டாவது நவநாளை மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய தமிழ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம், சரிங்களா? ஏன்னா நாங்கள் திருநெல்வேலி சைட்லேருந்து வர்றதுனால எங்களுடைய தமிழ் கொஞ்சம் உங்களுக்கு புரியும், ஆனால் கொஞ்சம் ஸ்லாங் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், தவறாக எடுத்துக்கிட வேண்டாம். சரிங்களா? Right right. அன்புக்குரியவர்களே, இருபத்தெட்டு முறை இந்த புகழ் மாலையில் அந்தோனியாருக்கு பல்வேறு பெயர்களை தாய் திருஅவை கொடுத்துருக்கிறது, அப்படிதானே? அதில் ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் பார்ப்போம். அந்தோனியாரை எப்படி சொல்லலாம்?
பதுவை புனித அந்தோணியார். வேற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கோடி அற்புதரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புதுமை வரம் பெற்ற அந்தோணியாரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆ கையில் ஏந்திய புனிதரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாமல் போனதை கண்டுபிடித்த புனிதரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இப்படி சொன்னா தான் பதில் வருது. மொத்தமாக எத்தனைன்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டப்படுதீங்க. சரியா? ரைட். இப்போ இதில் என்ன ஒரு எனக்கு ஒரு கேள்வி எழும் அப்படின்னா, இத்தனை புதுமைகளுக்கும் இவ்வளவு கோடி அற்புதங்களுக்கும் எது அடிப்படை அந்தோணியாருக்கு? நற்கருணை, இறைவார்த்தை, வேற அன்பு, வெரி குட், வேற நம்பிக்கை, விசுவாசம். நீங்கள் சொன்ன எல்லா பதிலும் சரியான பதில். இதுக்கு ஒரு லட்சம் பதில் எதிர்பார்க்கக்கூடாது. சரியா? இதுக்கு காசு எதிர்பார்க்கக்கூடாது. பரிசு பரிசுக்கான கேள்வி முடிஞ்சு போச்சு. சரி, அன்புக்குரியவர்களே, இப்போ இத்தனை கோடி அற்புதங்களை அவர் செய்வதற்கும் நீங்கள் சொன்ன எல்லா புகழ்ச்சிக்கும் அவர் சொந்தக்காரர்களாக இருந்த போதிலும் அவருக்கு அடிப்படையாக இருந்தது மூன்றே மூன்று காரியங்கள். ஒன்று, அவருடைய அன்னை, தாய். என்ன காரணம்? இப்போ நான் சொல்கிற மறைவுரை எந்த நானாக சொல்லலை, சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டில் அந்தோணியார் உலகத்தின் புனிதர் என்ற ஒரு புத்தகத்திலிருந்து சரிய எடுத்த செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். சரிங்களா? இந்த புத்தகம் எழுதுவதற்கு மிக அடிப்படையாக இருந்தவர் வந்து திருத்தந்தை பதிமூணாம் லியோ அவர்கள். என்ன காரணம் அப்படின்னா, அந்தோணியாரை குறித்து அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்னா, அந்தோணியார் பதுவை நகரத்தின் புனிதர் மட்டும் அல்ல, மாறாக உலகத்தின் புனிதர் என்பதை யார் சொல்லுதா? இம்மானுவேல் ஃபாதர் சொல்லுதாரா? இல்லை உங்கள் பங்கு தந்தை சொல்லுதாங்களா? இல்லை, யார் சொல்லுதா? ஆ பதிமூன்றாம் சிங்கராயர் திருத்தந்தை அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார். அப்போ இந்த உலகத்தின் புனிதரை இன்றைக்கு நாம் நினைவு கூறுகின்றோம் என்றால் இந்த உலகத்தின் புனிதராக வாழ்ந்தவருடைய அடிப்படை என்ன? அப்படிதானே? இன்றைக்கி நாங்கள் ஃபாதராக வந்திருக்கிறோம், அருட்பணியாளராக பணியாற்றுகிறோம், எங்களுக்கான அடிப்படைகள் என்ன? இன்றைக்கி நீங்கள் குடும்பத்தில் இருக்கிறீங்க, உங்கள் பிள்ளைகளை வளர்த்து எடுத்திருக்கீங்க, அதற்கான அடிப்படை என்ன? எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்ல வேண்டாம். அப்போது இந்த புனிதருடைய வாழ்க்கையில் மிக அடிப்படையாக இருந்தது முதல் காரியம் அவருடைய தாய். தாய் என்ன செய்வாங்களா, தனக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களில் கடமைகளில் மிக தெளிவாக பணியாற்றக்கூடியவர்கள். ஜெபம்னா ஜெபம் கண்டிப்பாக பண்ணணும். அதோட இன்னும் அதிகமாக என்ன சொல்லப்படுகிறதுனா, அந்தோணியாரை வளர்த்தெடுக்கின்ற அந்த காலத்தில், அந்தோணியாரோட இயற்பெயர் என்ன? ரைட், பெரினாந்து. அவரை வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் என்ன செய்வார்களாம், நற்செய்தியின் வழியாக தன் குழந்தைக்கு கதையாக சொல்லுவார்களாம். இது நான் சொல்லலை, புக்கில் கொடுக்கப்பட்டிருக்குது.
திருத்தந்தை அவர்களுடைய வார்த்தையின் வழியாக எழுதப்பட்ட ஒரு அருட்தந்தையினுடைய வார்த்தைகள். அப்போ தன்னுடைய குழந்தைக்கு நற்செய்தியை கதையாக சொல்லுவது மட்டும் அல்ல, மாறாக அன்னை மரியாளிடம் இருக்கிற அந்த ஆழமான விசுவாசத்தை, நம்பிக்கையை தெளிவாக அந்த தாய் அந்தோணியாருக்கு கற்பித்திருக்கிறார். இதுதான் முதல் சிந்தனை. இது எந்த அளவுக்கு இன்னும் அதிகமாக பார்க்கணும் அப்படின்னா, உங்கள் பிள்ளைக்கெல்லாம் நீங்கள் தாலாட்டு பாடியிருப்பீங்களா? இப்போ இல்லை, நீங்கள் உங்கள் உங்களை மாதிரி பாடா தாலாட்டு பாடி. இப்போ அந்தோணியாருடைய தாய் அந்தோணியாருக்கு என்ன தாலாட்டை பாடலாக பாடினார்கள் தெரியுமா? யாராவது? நானே பாடிடவா? வேற எதுவுமே அவங்க பாடலாலாம் பாடலை. தெளிவாக சொல்லப்ப லூக்கா நற்செய்தி அதிகாரம் மூன்று இறைவார்த்தை நாற்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு என்னது? அன்னை மரியாளுடைய பாடலைத்தான் அந்தோணியாருடைய தாய் அந்தோணியாருக்கு என்ன செய்தாங்க? தாலாட்டு பாடலாக பாடினார்கள். அப்போ இன்றைக்கு அந்த கோடி அற்புதர் என்ற பெயருக்கு சொந்தக்காரராக இருக்கிற அந்தோணியாருடைய தாலாட்டு பாடல் யாரு? அன்னை மரியாளுடைய பாடல். இது முதல் சிந்தனை, சரிங்களா? அப்போ முதலாவதாக தாய் தன்னுடைய குழந்தைக்கு இறைவனை மட்டுமல்ல, இறைவனுடைய தாயையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க? அந்தோணியாருக்கு எடுத்துரைத்தது மட்டுமல்ல, விசுவாசத்தினை வளர்த்து எடுத்திருக்கிறார். இது முதல் சிந்தனை. இரண்டாவதாக அந்தோணியாருடைய வாழ்க்கையில எப்போ புதுமை செய்ய ஆரம்பிச்சாரு? பன்னெண்டா? கன்ஃபார்ம் தானா? என்ன புதுமை? அது பன்னெண்டு வயசு தானா? கரெக்டா சொன்ன கே கேள்விக்கான பதில் சரியான பதில். ஆனால் எத்தனை வயசு? அது ஒரு பதிமூணா வச்சுக்கிடுவோமே. அந்தோணியாருக்கு ஒரு பதிமூணா வச்சுக்கும் போது ஒரு பன்னெண்டு பதிமூணுக்குள்ள இருக்குன்னு நினச்சிக்கணும். சரி, இன்னும் அதை விட குறைவான உள்ள வயதுன்னு சொல்லு. ஆ அதாவது என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அந்த புத்தகத்தில் ஐந்திலிருந்து ஆறு அல்லது ஏழு வயதிற்குள்ளாக அந்த புதுமை நடக்குது. அப்போது இந்த புதுமையை அந்த அருட்தந்தை எப்படி பார்க்கிறார் என்றால், கடவுள் அவருக்கு அவருடைய வல்லமையை அந்த குழந்தையான அந்தோணியாருக்கு வெளிப்படுத்துகிறார். காரணம் என்ன அப்படின்னா, சொன்னீங்க, சரியா சொன்னீங்க, நற்கருணை ஆண்டவர் மீது பக்தி கொண்டவர் புனித அந்தோணியார். அந்த கழுதையை முட்டி போட வச்சதுனால அல்ல, குழந்தையா இருக்கின்ற போதே ஒவ்வொரு முறையும் கோயிலுக்கு செல்கின்ற போது நற்கருணை ஆண்டவர் முன்பாக முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கக்கூடியவராக யார் வளர்த்தெடுக்கப்பட்டார்? அந்தோணியார் வளர்த்தெடுக்கப்பட்டார். அப்போ அதை வளர்த்தெடுக்கப்படுகின்ற போது சாத்தானுடைய செயல்பாடுகள், இவர் டெய்லி கோயிலுக்கு வராரு, தினமும் கோயிலுக்கு வராரு, இவர் ஜெபிக்கிறாரு, இவருடைய ஜெபத்தை என்ன செய்யணும், நம்ம தடை செய்ய வேண்டும் என்று சாத்தானுடைய வேலைப்பாடு இருக்கின்ற போது அவர் தன் தரையில் என்ன செய்கிறார்? சிலுவை அடையாளம் வரைகிறார். அந்த சிலுவை அடையாளம் வழியாக கடவுள் அவருக்கு வெளிப்படுத்திய வல்லமையை அவர் முதல்ல என்ன செய்கிறார்? கண்டுகொள்கிறார். இது இரண்டாவது சிந்தனை. ஒன்று தாயினுடைய வளர்ப்பு, இரண்டாவது கடவுள் அவருக்கு கொடுத்த வல்லமையை அவர் உணர்ந்து கொள்ளுதல். இது மறந்துடக்கூடாது. மூன்றாவதாக அந்தோனியார் எத்தனாவது வயசுல அருட்பணியாளராக போகணும்னு ஆசைப்பட்டாரு?
எல்லாரும் புதுமையை பற்றியே பேசியிருப்பாங்க. நான் ஏன் குழந்தை பருவத்திலிருந்து எடுக்கணும், அதில் நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. எத்தனை வயசுலேருந்து அவர் அருட்பணியாளராக போகணும்னு நினைக்க பதினைந்தாவது வயதில் அவர் முடிவெடுக்கிறார். அந்த பதினைந்து வயது அப்படின்னு அடலசன், அதாவது இளமை பருவம் என்று சொல்லப்படுகிறது. அதில் என்ன தெளிவாக சொல்லப்படுகிறதுனா, அந்தோனியாருடைய குடும்ப பின்னணி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிக பணக்கார குடும்பத்திலிருந்து வந்தவர். அவருக்கு எல்லாமே நிறைவாக கிடைச்சிது. ஆனாலும் அவர் வாழ்ந்த அந்த சூழ்நிலை, அந்த ஊரானது ஒரு உலக லாவிய ஆசைகளை ஒவ்வொருவரும் வாழ்ந்தாக வேண்டும் என்ற கட்டாயத்துக்குள் தள்ளப்பட்ட அந்த இளமை பருவத்திலேயே அந்தோனியார் என்ன செய்தார்? ஆண்டவருக்கென தன்னை அர்ப்பணிக்க முயற்சி எடுக்கிறார். அந்த முயற்சியில் அவர் தேர்ந்தெடுத்த இடம் என்னது? அகுஸ்தினார் சபை. அந்த அகுஸ்தினார் சபையில் அவர் சேர்கிறார். சேர்ந்த நிமிடத்தில் அந்த சபையும் அந்த சபையினுடைய இல்லமும் அவருடைய வீடும் அருகருகே இருந்ததால் என்ன செய்கிறார்? எல்லாரும் என்னை வந்து அடிக்கடி வந்து பார்க்குறாங்க, நான் தனிமையில் இருக்கணும், தனிமையில் ஜெபம் பண்ணணுன்ட்டு அவர் வேறொரு இடத்துக்கு மாறுகிறார். அப்போது அவருடைய அழைத்தலை எப்படி அந்த தந்தை அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே குறிப்பிடுகிறார் என்றால், தான் கடவுளுடைய அழைப்பை பெற்றவனாக நான் உணர்கிறேன் என்றால் யாரிடம் நான் புகலிடம் அடைய வேண்டும், யாரிடம் தஞ்சம் அடைய வேண்டும் என்பதை அந்தோனியார் குறிப்பிட்டிருந்தாராம். ஒன்று, கடவுளிடம் நான் என்ன செய்ய வேண்டும்? தஞ்சம் அடைய வேண்டும். இரண்டாவது, அன்னை மரியாளிடம் நான் தஞ்சம் அடைய வேண்டும். வளர்ப்பிலிருந்து செயல்பாடு எங்கே வருது? இளமை பருவத்துக்கு வருது. தான் தாய் தன்னை வளர்த்தெடுத்ததனுடைய வழியாக மூன்றாவதாக தன்னுடைய அழைப்பை அவர் உணர்வதற்கான அடித்தளமாக இருந்த கடவுளையும் அன்னை மரியாளும் அவர் தன்னுடைய ஒவ்வொரு நே நேரத்திலும் ஜெபத்திலும், அது மட்டுமல்ல புனிதர்களுடைய வாழ்வையும் அவர் நினைவுகூர்ந்தார் என்பதை மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த மூன்று நிகழ்வுகள் தான் அந்தோனியாரை கோடி அற்புதராக மாற்றுவதற்கு, அற்புதங்களை அதிசயங்களை இறைவன் கொடுத்த வல்லமையை நிறைவாக காட்டுவதற்கு இந்த மூன்றும் அடித்தளமாக அமைகிறது. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கைக்கு வருவோம். அந்தோனியாரை பற்றி நிறைய பார்த்தாச்சு. நம்ம வாழ்க்கைக்கு வருவோம். நம்ம எப்படி நம்ம குழந்தைகளை வளர்த்தெடுக்கிறோம்? ஜெபமாலெல்லாம் போட்டு பக்தியாக சம்மணம் கொட்டி மேலே காலர் டையெல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்கிறாப்புல பதிலாம் சூப்பராக சொல்லுவான். ரைட். அப்போ எப்படி நம்மளுடைய குழந்தைகளை இன்று நாம் வளர்த்து எடுக்கிறோம்? யார் வீட்டெல்லாம் குடும்ப ஜெபம் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. கைதட்டிங்களா? ஒரு தடவை கைதட்டிடுமே. குடும்ப ஜெபம் இன்னும் வளர்த்து எடுக்கிறீங்க. Right, very good. அன்புக்குரிய திருப்பாடல் நூற்றி முப்பத்தி மூன்று இறைவார்த்தை ஒன்று அழகாக சொல்லப்படுகிறது. நீங்கள் எங்கெல்லாம் ஒருமனப்பட்டு சேர்ந்து வாழ்கிறீரோ அங்கெல்லாம் கடவுள் ஆசீர்வதிக்கிறார். ஐயா சிரிக்கிறத பார்த்தா சொல்கிறதெல்லாம் சரியாக தான் இருக்குது. குடும்பத்தில் நேரம் வேணும்ல சாமி. நாங்கள் எவ்வளோ வேலை பார்க்கோம், குடும்பத்துக்காக உழைக்கிறோம், நேரம் வேணும் உட்காந்து ஜெபிக்கிறதுக்கு நேரம். அன்புக்குரியவர்களா, நீங்கள் பத்து நிமிடம் குடும்பமாக சேர்ந்து ஜெபித்தாலும் அது ஜெபந்தான். அந்தோனியாருடைய வாழ்க்கையில் அந்த தாய் தன் பிள்ளைக்கு தான் பெற்றதை பகிர்ந்து கொடுக்கிறார். இன்னைக்கு நம்ம நீங்கள் குடும்ப ஜெபத்தில் ஜெபித்தால்தான் உங்கள் குழந்தை எப்படி வளரும்? ஜெபத்தில் வளரும். மறந்துடவே கூடாது.
அதான் அழகாக சொல்லுவார் திருத்தந்தை கிரகோரி அவர்களுக்கு, இந்த ஜெபமாலை என்பது எவ்வளோ முக்கியம் என்றால், இந்த ஜெபமாலை எந்த குடும்பம் ஜெபிக்கிறதோ அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமா? சோதனைகளை வென்றெடுக்க கொண்ட குடும்பமாக இருக்குமா. அப்போ குடும்ப ஜெபம் என்பது வெறும் குடும்பமாக அமர்ந்து கொண்டு ஜெபிப்பது என்றால் ஜெபமாலையை ஜெபிக்க வேண்டும் என்பதை திருத்தந்தை அவர்கள் வலியுறுத்தி. இது முதல் சிந்தனை. இரண்டாவதாக, இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளை, நமது இளம் பருவத்தினரை நாம் எந்த வகையிலே அவர்களுக்கு முன் உதாரணம் உள்ள பெற்றோராக, பெரியோராக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். கடவுளுடைய திருவுளம் என்ன என்பதை அந்தோனியார் அறிந்தார். அறிந்ததால் தான் கடவுளுடைய அழைப்புக்கு செவிமடுத்தவராக இருந்தார். அப்போ கடவுளுடைய திருவுளம் எனக்கும் உங்களுக்கு என்ன என்ன சொல்கிறது? தெசலோனிக்கேயர் முதல் திருமுகம் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை மூன்று என்ன சொல்கிறது? நாம் தூயவராக வாழ்வதே கடவுளுடைய திருவுளம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம தூய உள்ளத்தோடு வாழணும். சரி, ஒரு நிகழ்வு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு பங்கில் கிராம கிராமத்து பங்கில் நான் பணியாற்றி கொண்டிருந்தேன் பங்கு தந்தையாக. அங்கே என்ன வழக்கம்னா, ஒவ்வொரு நாளும் திருப்பலி முடிந்த உடனே பெரியவங்க இருந்து சிறியவங்க வரும் எல்லாரும் சிலுவை வாங்க வருவாங்க, ஆசீர்வாதம் வாங்க வர்றது வழக்கம், அந்த ஊருடைய வழக்கம். இப்படி எனக்கு ரெகுலர் கஸ்டமர் ஒரு பாட்டியம்மா உண்டு. மழை அடித்தாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி பாட்டியம்மா என்கிட்ட சிலுவை வாங்க மனுஷாது கோயிலை விட்டு நகரவே நகர மாட்டாங்க. அப்போ அந்த பாட்டியம்மாவுக்கு ஒவ்வொரு நாளும் சிலுவை போட்டுகிட்டே இருப்பேன். அன்னைக்கு சிலுவை வாங்கியாச்சு அந்த அம்மா. அந்த ஊரில் என்ன வழக்கம்னா, அந்த புது வீடு பால் காய்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்கும், புது வீடு ஜெபம் பண்ணுறதெல்லாம் எப்படி இருக்கும்னா காலையிலே நடத்திடுவாங்க. நல்ல நேரம்லாம் பார்க்க மாட்டாங்க. பூசை முடிஞ்ச உடனே ஏழு மணிக்கு என்ன செஞ்சிருவாங்க, அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடத்திடுவாங்க. தந்தை போய் மந்திரிச்சிடணும், பங்கு தந்தை போய். இது அந்த ஊரில் வழக்கம். அப்படி அந்த நாளைக்கு பூசை முடிஞ்சு அந்த பாட்டியம்மா சிலுவை வாங்கிட்டாங்க. நான் காலையில் அந்த ஒரு பால் காய்ச்சி வீட்டுக்காக போகிறேன். தெருவில் அங்கே ஒரு சண்டை நடக்கும். என்ன சண்டைன்னா தண்ணிக்கு. அங்கே வந்து தெருவில் வந்து எல்லாமே பைப்பு தான் சண்டை. அந்த சண்டையில் யார் ஹீரோ? பாட்டியம்மா தான் ஹீரோ. அப்போ என்ன அர்த்தம்? பாட்டியம்மா தான் ஹீரோனா என்ன அர்த்தம்? சத்தம் ஏகபோகமாக இருக்குது, வார்த்தைகள் எல்லாம் காதில் காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகள்லாம் பாட்டியம்மா போட்டு ரன்னிங்கில் போயிட்டு இருக்குது. அப்போ நான் அந்த இடத்த கிராஸ் பண்ணுறேன். பாட்டியம்மா என்னை பார்க்குது, சாமியார் போகிறார, கொஞ்சம் என்ன செய்வோம், வார்த்தைகளை கொஞ்சம் கம்மி பண்ணுவோம். அப்படி கிடையாது. நான் கிராஸ் பண்ணும்போது ஒரு பெரிய கெட்ட வார்த்தையை போட்டு ஏசுது. எனக்கு தாங்க முடியல கோவம். டெய்லி என்கிட்ட சிலுவை வாங்கிட்டு இருக்கேன், அப்போ வந்து இப்படி பாட்டி பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படின்ட்டு. சரி, எனக்கு ஒரு அடுத்த நாள் காலைல அடுத்த நாள் பூசை முடிஞ்சுன்னு சிலுவை வாங்க வரும்போது என்ன செஞ்சிடணும், பாட்டியை சிலுவை போடக்கூடாது, என்ன செஞ்சிடணும், கேள்வி கேட்டணும், எதுக்கு இப்படி செஞ்சிட்டியா, இது இத்தா பெரிய உருவம் தெரியாமல் போகும்போது பாட்டிக்கு எனக்கு அதுவும் ஒரு கோவம். சரின்னு அன்றைக்கெல்லாம் வந்துருச்சு. அடுத்த நாள் பூசை முடிச்சாச்சு. பூசை முடிஞ்சு சிலுவை வாங்க வந்தாங்க. பாட்டியை தனியாக வச்சுட்டேன். கடைசியில் தான் உங்களுக்கு சிலுவை அப்படின்ட்டேன். ஏன் சாமி ஏன் சாமி அப்படின்னு. இல்லை நீ கடைசியில் தான் வாங்கணும் என்கிட்ட அப்படின்னு சொல்லி தனியாக வச்சுட்டேன். சரி அப்படின்ட்டு எல்லாத்தையும் சிலுவை போட்டு முடித்தோடனே பாட்டியை கூப்பிட்டேன். நேற்று என்ன நடந்துச்சு? நேற்று வழக்கம் போல் நீங்கள் பூசை வச்சிங்க சாமி, வழக்கம் போல் சிலுவை வாங்கினேன் சாமி, நான் வழக்கம் போல் சாப்பிட்டேன் சாமி அப்படின்ட்டாங்க. எனக்கு கோபம் தாங்க முடியல. நேற்று எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அது என்கிட்ட மறைக்க, நான் திரும்பி பார்த்துருக்கேன், பார்த்த பிறகு பாட்டி என்ன மறைக்க ஆகலை அப்படின்னு எனக்கு சரியான கோபம். சரி விடலை பாட்டியை. சரி நேற்று நான் அந்த உங்கள் தெருவை கடந்து போனேன்னா, ஆமாம் சாமி தெய்வமாக நடந்து கூடியன்றுச்சு. எனக்கு இன்னும் கோபம், தெய்வத்தை பார்த்தேன்னு வார்த்தையை குறைச்சிருக்கலாம்ல, எனக்கு இன்னும் கோபம் தாங்க முடியல. உடனே சரின்னு ப சரி நான் போனேன் பார்த்தீங்களா? ஆமாம் சாமி இவ்வளோ பெரிய உருவம் என் கண்ணுக்கு தெரியாமல் இருக்குமா அப்படி எனக்கு இன்னும் கோபம். பாட்டி நம்மளை எப்படிலாம் நக்கல் ஓட்டுதுன்னு பாருங்க அப்படின்ட்டு சரி அப்படின்ட்டு கூப்பிட்டு கேட்டேன். சரி அப்போ என்ன செஞ்சுருக்கணும்? நான் சாமியார் போகிறாரு, அப்போ சண்டையை நிறுத்திருக்கணுமா வேண்டாமா? சாமி நான் நிறுத்தணும் தான் சொன்னேன், பக்கத்தில் என் காதில் வந்து ஒரு பெரிய வார்த்தையை சொல்லிட்டா, என்னால் தாங்க முடியல, நான் திருப்பி சொல்லாமல் இருந்தால் அன்றைக்கி நைட்டு தூக்கம் இல்லாமல் போயிருக்கும் சாமி, அதனால் என்ன செஞ்சுட்டேன், ஒரு பெரிய வார்த்தையை போட்டேன். சரி இப்படி செய்யலாமா? செய்யக்கூடாதான் சாமி, உங்களுக்கு விஷயமே தெரியல அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. எனக்கு இன்னும் கோபம், என்னடா இவ்வளோ பெரிய விஷயம் தெரியலன்னா எனக்கு எப்படி கோவம்? கூப்பிட்டு கேட்கேன். பாட்டி சொல்லுது, பூசை முடிச்சிலாம்? ஆமாம். பூசையில் என்ன நடக்குது? என்ன நடக்குது பாட்டி? நான் கேட்டேன். உங்களுக்கு ஒன்றுமே தெரில சாமி. என்ன அப்படின்னு, நன்மை வாங்கினாங்கல்ல, ஆண்டவர் உள்ளே போனாராம், சாத்தான் வெளியே வந்துச்சான். அப்போ பாட்டியம்மா எனக்கு மறைக்கல்வி கிளாஸ் எடுக்கு, ஆண்டவர் உள்ளே போயிட்டா சாத்தான் என்ன செஞ்சிடணும், வெளியே வந்துடுவான். எனக்கு இன்னும் கோபம் தாங்க முடியல. அப்போ பாட்டியம்மா அப்படி செய்யக்கூடாது, ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபிச்சிருக்கணும், நல்ல வார்த்தையை தான் பேசணும்னு சொல்லி சொன்னேன். சரி அன்புக்குரியவர்களே, இதே மாதிரி தான் கடவுளுடைய திருவுளம் என்ன நமக்கு தெரியும், தெரிஞ்சாலும் என்ன செய்யுதோம் நம்ம என்ன செய்யறோம் நம்ம ஆ தூய வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து விடுகிறோம். உண்மையா இல்லையா? தூயவராக வாழ வேண்டும் என்றால் முதலில் எது நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தணும்? நம்முடைய வார்த்தைகள் நம்மை தூயதாக வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதனுடைய நாவு இன்னும் அழியாமல் இருக்கிறது என்றால் என்ன காரணம்? ஆண்டவருடைய வார்த்தையை இடைவிடாமல் போதித்ததால். அப்போ இன்றைக்கு நாம் அவருடைய விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும்? தூயதாக இருக்க வேண்டும். அதனால தான் தெசலோனிக்கேயர் முதல் திருமுகம் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை ஏழில் சொல்லப்படுகிறது, கடவுள் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்? ஒழுக்க கேட்டிற்காக அல்ல, தூய வாழ்விற்காக. ஆக ஒவ்வொரு நாள் திருப்பலியும் உங்களை எதை எதை நோக்கி உங்களை அழைத்து செல்கிறது என்றால், நீங்கள் ஒவ்வொருவருமே கடவுளுடைய அன்பு பிள்ளைகள், தூய வாழ்வுக்குரியவர்கள் என்பதை நினைவு கூற ஒவ்வொரு திருப்பலியும் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஆகவே இந்த திருப்பலியிலே சிறப்பாக ஜெபிப்போம். நம்முடைய குழந்தைகளை ஜெபத்தின் வழியாக கடவுளிடம் அழைத்து செல்வோம். இரண்டாவதாக கடவுள் கொடுத்த அந்த அழைப்பிற்கு, இறை திருவுளத்திற்கு செவிமுடுத்தவர்களாக வாழ அருள் வேண்டி இந்த திருப்பலியிலே நம்மையே முழுவதுமாக அர்ப்பணித்து ஜெபிப்போம்.